வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் வெண்டைக்காய் பச்சடி. 1/4 கிலோ வெண்டைக்காய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்து தோல் சீவி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம், 3 மிளகா வத்தல் அதை நல்லா சாட்டே பண்ணுறோம். அது அடுத்ததாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச தக்காளி, இது அத்தனையும் ஒன்றா கொஞ்சம் நேரம் சேஞ்ச் ஆனோடனே உப்பு, மஞ்சள் பொடி ரெண்டையும் இதில் சேர்க்குறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்க்க போகிறோம். வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் நம்ம இதை வந்து சாட்டே பண்ணிவிட்டு வெண்டைக்காய் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளி விடணும். வெண்டைக்காய் போட்டுட்டு உடனே புளி விட வேண்டாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம புளி விட்டோம்னாக்கா அந்த வெண்டைக்காயும் நல்லா வதங்கி இருக்கும். இது எல்லா காய்கறியும் சேர்ந்து புளி தண்ணீரில் வேகும். 3 டீஸ்பூன் சாம்பார் பவுடர். புளியும் வழக்கமாக குழம்புக்கு கரைக்கிற அளவு இருக்கும். ஸோ இந்த சாம்பார் பொடியும் போட்ட உடனே அது ஒரு குழம்பு பதத்துக்கு வந்துடும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, அதில் சீரகம் வச்சு அரைச்சி அதையும் சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே அதை நிறுத்திடலாம். வெரி டேஸ்டியான ஒரு நல்ல பச்சடி, அவசியம் செய்து பாருங்கள். Thank you.